அனைவரின் ஆதரவோடு நமது திராவிட மாடல் அரசின் ஒரு டிரில்லியன் பொருளாதார இலக்கை எட்டிடும் முயற்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொடக்கமே உலக முதலீட்டாளர் மாநாடு வெற்றியாக அமைந்தது அதனைத் தொடர்ந்து இன்று பயண நாட்கள் தவிர்த்து எட்டு நாள் பயணமாக ஸ்பெயின் செல்கிறேன் பிப்ரவரி ஏழாம் தேதி காலை சென்னை திரும்புகிறேன் என்னுடைய கடந்த கால வெளிநாட்டு பயணங்களை பொறுத்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொழில் முதலீடுகளை ஈர்க்கிறதற்காக ஐக்கிய அரபு நாடுகளுக்கு சென்றிருந்தேன் அந்த பயணத்துல பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஆறாயிரத்தி நூறு கோடி ரூபாய் முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாடுச்சு அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே மாதம் சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான் நாடுகளுக்கு சென்றதில் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாச்சு இந்த ரெண்டு பயணங்கள் மூலமாக பதினேழாயிரத்திற்கு மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கு வேகமாக செயல் வடிவம் கொடுத்தால்தான் பல நிறுவனங்கள் தங்களோட தொழிற்சாலைகளை தமிழ்நாட்டில் நிறுவ தொடங்கியிருக்காங்க எடுத்துக்காட்டா ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஓம்ரான் மற்றும் போன்ற நிறுவனங்கள் தங்களோட தொழிற்சாலைகளை நிறுவ தொடங்கிட்டாங்க குறிப்பா சொல்லணும்னா புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்ட ரெண்டே மாதங்கள்ல ஓம்ரான் நிறுவனத்தோட தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டு கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன இதே மாதிரி சிங்கப்பூர் நாட்டை சார்ந்த லேண்ட் நிறுவனத்தோட ஐடி பூங்காவை சமீபத்தில் தொடங்கி வச்சோம் ஐக்கிய அரபு நாடுகளில் மேற்கொண்ட புரிந்து பந்தங்கள்ல லூலு பன்னாட்டு குழுமம் கோயம்புத்தூர்ல தன்னுடைய திட்டத்தை துவக்கி இருக்கு ஜப்பான் சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் மாதிரியே ஸ்பெயின் நாட்டிலையும் முதலீட்டாளர் மாநாடு நடத்த இருக்கேன் ஸ்பெயின் நாட்டை சார்ந்த முதலீட்டாளர்கள் வணிக அமைப்புகள் தொழில் முனைவோர் இந்த மாநாட்டில் கலந்துக்க இருக்காங்க இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டில் நிலவர சாதகமான முதலீட்டு சூழல் பத்தியும் தமிழ்நாட்டோட கட்டமைப்பு வசதிகள் மனிதவள ஆற்றல் போன்றவற்றோட சிறப்பம்சங்களை எடுத்து கூறி இந்தியாவில் முதலீடுகளை மேற்கொள்ள தமிழ்நாடு தான் உகந்த மாநிலம்னு அந்த நாட்டு முதலீட்டாளர்களுக்கு எடுத்துரைக்க இருக்கேன் இந்த பயணத்தின் போது ரோஹா மற்றும் கெஸ்டாம்ப் உட்பட சில பெரும் தொழில் நிறுவனங்களுடன் இன்வெஸ்ட் ஃபீன் என்னும் முதலீட்டு அமைப்புடன் நேரடி பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளப்பட இருக்கு இந்த பயணத்தின் மூலமாக ஐரோப்பிய நாடுகளோட கவனத்தை ஈர்த்து அந்த நாடுகளில் இருந்தும் முதலீடுகளை பெருமளவு ஈர்க்க முடியும்னு நம்புறேன் எனவே உங்கள் அனைவருடைய வாழ்த்துக்களோடு இந்த பயணம் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறேன் வெளிநாட்டு பயணம் வெற்றியடைய வாழ்த்துக்கள் அதாவது பெரிய நிறுவனம் ஏதாவது வர வாய்ப்பு இருக்கிறதா எவ்வளவு வந்த பிறகு அதெல்லாம் விளக்கமா சொல்றேன்